எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளியில் ஒரு முக்கியமான ராஜயோகம் உள்ள ஜாதகத்தை பதிவு செய்கின்றேன். இப்போ ஒரு வாழ்க்கையில் ஒரு ஜாதக கட்டத்தில் எடுத்துட்டால் முக்கியமாக அவருடைய ஆயுள் நன்றாக இருக்கப்பட வேண்டும். அடுத்தது குடும்பம் நன்றாக இருக்கப்பட வேண்டும். அப்புறம் பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்கப்பட வேண்டும். தொழிலும் நன்றாக இருக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கின்றேன். ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு துலா லக்கணம் என்று எடுத்துக்கொள்வோம். துலா லக்கணத்தில் கேது அமர்ந்துள்ளார். துலா லக்கணத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் குரு உள்ளார். அடுத்தது ஏழாவது வீட்டில் மேச வீடாகிய செவ்வாய் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்றும் ராகு இதுடன் கூடியுள்ளார். அடுத்து துலா லக்கணத்திற்கு எட்டாம் வீடாகிய ரிஷபத்தில் லக்னாதி ஆகிய வீட்டில் சூரியன், சந்திரன், புதன் கூடியிருக்கிறார்கள். மேலும் ஒன்பதாவது வீடாகிய பாகிஸ்தானத்தில் புதன் வீட்டில், அதாவது மிதுனத்தில் உபய ராசியில் சுக்கிரனும் சனியும் இணைந்துள்ளார்கள். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு ராஜயோகா ஜாதகம் என்று கூறலாம். காரணம் என்னவெனில், லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவான் மிதுனத்தில் சனியுடன் சேர்ந்திருப்பது மிகவும் பாக்கியம் ஆகும். மேலும் லக்னாதிபதியாகிய வீட்டில் ரிஷபத்தில் சூரியன், சந்திரன், புதன் இணைந்திருப்பது நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். மேலும் லக்கணத்திற்கு அஞ்சாம் வீட்டில், அதாவது கும்ப வீட்டில் குரு அமைந்துள்ளார். குருவுக்கு அஞ்சில் மிதுனத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்திருப்பது திரிகோணம் பெற்ற ராசிகளாகும். அதாவது லக்கணத்திற்கு அஞ்சில் திரிகோணம் பெற்ற குரு பகவான் கும்பத்தில் உள்ளார். அதே போல் கும்பத்திலிருந்த குரு பகவான் அஞ் குரு குரு பகவானுக்கு அஞ்சில் மிதுனத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்திருப்பது திரிகோணம் பெற்ற ராசிகளாகும். இப்படிப்பட்ட அமைப்பு பொன்னும் பொருளும் எல்லாம் சேர்ந்து எந்த விதமான வசதி வாய்ப்புக்கு குறையில்லாமல் வாழ்வார்கள் என்பது ஜோதிடத்தின் இந்த ஜாதகத்தின் அமைப்பாகும். மேலும் துலாம் லக்கணத்திலிருந்து வீட்டியாகிய மேச வீடு வீட்டில் செவ்வாயும் ராகும் இணைந்திருப்பது மனைவி மூலம் ஏராளமான சொத்துக்களும் அடையும் ஜாதகம் ஆகும். ஆகவே இது ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் ஆகும். ஏனென்றால் இது திரிகோணம் பெற்ற ராசிகளும் உள்ளன, கேந்திரம் பெற்ற ராசிகளும் உள்ளன. ஆகவே ஒரு லக் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து திரிகோணம் பெற்ற அமைப்பும் லக்கணத்திலிருந்து கேந்திரம் பெற்ற அமைப்பும் கொண்ட ஜாதகம் மிக உயர்ந்த பலன்களை கொடுக்கும் என்பது ஜோதிடத்தில் நான் கண்ட அனுபவமாகும். மேலும் இதில் என்ன கூடுதல் சிறப்பு என்ற என்னவென்றால் பத்து கூடையவனும் ஒன்பது கூடையவனும் எட்டில் ரிஷபத்தில் இணைந்துள்ளது தர்ம கர்மாவதி யோகம் என்று கூறுகின்றோம். அப்போ இவருக்கு சொத்துகளுக்கு வேலைகளுக்கும் பஞ்சமே இருக்காது. ஆகவே இது ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம் ஆகும். இந்த ஜாதகத்தை பார்த்து எல்லோரும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ஜிபி பவா முத்துசாமி, திருப்பூர். எல்லோருக்கும் எல்லாம் கிட்டட்டும். நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் நல்ல அற்புதமான ஒரு வீடியோவை அனுப்புகிறேன் என்பது பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு முத்துசாமி. நன்றி, வணக்கம்.